உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
பழமொழி இப்போ புதுமொழியாச்சு என்னும் டெட்ராய்ட் பேச்சரங்கத்தில் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் பேச வருகிறார் திருமதி kavitha jawagar.
ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்தது சொல்வேன், சீருக்கெல்லாம் முதலாகும் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும். ஐம்பதாவது பொன்விழா ஆண்டை மிகச் சிறப்பாகவும் ஒற்றுமையாகவும் கொண்டாடி கொண்டிருக்கிற மிச்சிகன் தமிழ் மன்றத்தை சார்ந்த என் இனிய தமிழ் சொந்தங்களே, அமெரிக்க மண்ணில் பிறந்தாலும் அன்னை தமிழை இவ்வளவு அழகாக பேசி அமர்ந்திருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பழமொழி அப்படிங்கிறது நம்முடைய கிராமத்திலிருந்து வந்த ஒரு இலக்கியம். பொதுவாக கவிதை, இலக்கியம், காப்பியம் எல்லாமே படித்த அறிஞர்களும் புலவர்களும் இந்த உலகத்துக்கு தந்தது. ஆனால் படிக்காத தன்னுடைய அனுபவத்திலிருந்து எடுத்த தத்துவம்தான், கிராமப்புறத்திலிருந்து வந்த தத்துவம்தான் பழமொழி. அந்த பழமொழியை புதுமொழியாக இந்த மேடைக்கு கொண்டு வந்ததற்காகவே மீரா மேடம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை ஒரு கிராமத்திலிருந்து வந்த பொண்ணு அப்படிங்கிறதுக்காக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தலைப்பு கொடுக்கறதுல அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. எங்கள் ஊரில் அவங்களுக்கு ஒரு பட்டமே கொடுக்கலான்னு இருக்கிறோம், தலைப்பு தந்த தானை தலைவி.
ரொம்ப அழகாக இருந்தது. இக்கரைக்கு அக்கறை பச்சை. ஒரு ஊர்லங்க ஒரு டீ கடைக்காரருக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு பயங்கரமாக தலைவலிச்சிருக்கு. ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போய் மாத்திரை கேட்டிருக்கிறார். ரொம்ப தலைவலிக்குதுமா மாத்திரை கொடு அப்படின்னு சொல்லி. அந்த அம்மா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கு. எங்கம்மா உங்கள் ஓனரை காணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, இல்லைங்க ரொம்ப தலைவலியாக இருக்குன்னு உங்கள் கடைக்கு தான் டீ சாப்பிட போயிருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையிலையும் இப்படி தாங்க, அங்கே இருந்தால் தான் சிறப்பு, இங்கே இருந்தால் தான் சிறப்பு அப்படின்னு வாழ்க்கையில் ஒரு வெறுப்பை வளர்த்து கொண்டு நாம் ஜெயிக்காமையே போயிடுறோம். எந்த சூழலில் இருந்தாலும் அதை பயன்படுத்தி கொண்டால் ஜெயிக்க முடியும் என்பது தான் என்னுடைய தலைப்பு தருகிற ஒரு அழகான விஷயம். நம்ம கிராமத்தில் ஒரு அம்மா இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பெண்கள். ஒரு பொண்ணை ஒரு விவசாயிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பொண்ணை செங்கசூளை வச்சுருப்பாங்கல்ல, அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த செங்கசூளை வச்சிருக்கிறவருக்கு ஆறு மாதம் வெயில் காலம் நல்லா ஓடும். ஆறு மாதம் அவங்களுக்கு சிரமப்படுவாங்க. இந்த அம்மா மூத்த பொண்ணு ஆறு மாதம் கஷ்டப்படுதேன்னு அழும். ரெண்டாவது பொண்ணு விவசாயிக்கு கொடுத்துருக்குறாங்களா, ஆறு மாதம் தான் மழை பெய்யும், ஆறு மாதம் வெயில் அடிக்கும். அந்த ஆறு மாதமும் இந்த பொண்ணு கஷ்டப்படுதேன்னு அழுவாங்க. இப்படி வருஷம் முழுக்க ரெண்டு பொண்ணுங்களையும் நினச்சி அழுதுகிட்டே இருப்பாங்க. இந்த ஊர் பெரியவர் கூப்பிட்டு சொன்னார், ஏமா வருஷம் முழுக்க இப்படி அழுதுகிட்டே திரியிற, உனக்கு என்னதான் பிரச்சனை? இல்லைங்க, ஆறு மாதம் மூத்த பொண்ணு கஷ்டப்படுறா, ஆறு மாதம் இளைய பொண்ணு கஷ்டப்படுறா, அதை நினச்சா சங்கடமாக இருக்குது. இவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், மூத்த பொண்ணு ஆறு மாதம் சந்தோஷமா இருக்கிறா, இளைய பொண்ணு ஆறு மாதம் சந்தோஷமா இருக்கிறா அப்படின்னு நினச்சி பாரு, வருஷம் முழுக்க நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம். இதுதாங்க நமக்கு கிடைத்த வாய்ப்பை எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறது. வாய்ப்பு நம்ம கண் முன்னாடி தான் இருக்குது. ஆனால் கண்களை மூடிக்கொண்டவர்களுக்கு அது ஒருபோதும் திறக்க போவதே இல்லை. கதறி அழுதுகிட்டே தான் இருக்கணும். பார்க்க தெரிந்தவர்களுக்குத்தான் அந்த பாதை சொர்க்கமாக மாறும் என்பதை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம ஊரில் இலவ மஞ்சு மரம்னு ஒன்று இருக்கும், பார்த்துருக்குறீங்களா? கிளி ஒன்று அந்த உட்காந்து இந்த காய் நல்லா ஒரு நாள் பழுக்கும். அது பழுத்தோடனே நல்லா கொத்தி கொத்தி சாப்பிட்லான்னு நினைக்கும். ஆனால் அது வெடித்து பஞ்சாக போயிடும். அதனால தான் இலவு காத்த கிளி அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இந்த பழமொழியை வச்சுக்கிட்டு நம்ம ஊர் கவிஞர் ஒரு வார்த்தை அழகாக எழுதினாரு, நானும் இலவு காத்த கிளிதான், ஆனால் தலையணை செய்யும் தந்திரம் தெரியும் என்று எழுதினார். இதுதான் வாய்ப்புகளை நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்வது. வாய்ப்பு கிடைத்தால் முன்னேறி விடுங்கள், இல்லை என்றால் வாய்ப்புகளை உருவாக்கி விடுங்கள். அதுதான் வெற்றியை கொண்டு வந்து தரும். நம்ம ஊரில் கூட பார்த்துருக்குறீங்களா, முன்னாடி இசைத்தட்டு விற்கிற கடையெல்லாம் இருந்தது. அப்புறம் அந்த காலம் முடிஞ்ச உடனே டக்குன்னு சில பேர் என்ன செஞ்சாங்க, கேசட்டுக்கு மாறினாங்க. அந்த கடை அப்படியே கேசட்டு கடையாக மாறுச்சு. இந்த கேசட்டும் ஒழிஞ்சு போகும்போது சீடிக்கு மாறினாங்க. சீடியும் வழக்கொழிந்து போன போது உடனே மொபைல் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுற கடையாக மாற்றினார்கள். இன்னைக்கு வரைக்கும் சர்வைவ் ஆகிட்டே இருக்கிறாங்க. அப்போ எந்த சூழ்நிலையில் நம்மை நாம உருவாக்க முடியும் என்று தெரிந்து கொண்டோம் என்றால் நம்ம ஜெயிக்க முடியும். காற்று வரலை அப்படின்னா காற்று வரல காற்று வரலன்ட்டே இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு ஃபேனையாவது போடணும். இல்லைன்னா விசிறியவாவது எடுத்து விசிறணும். அதுவும் முடியலைன்னா காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில் அப்படின்னு பாட்டாவது பாடணும்.
அப்போ தான் காற்று நம்ம பக்கம் வர்ற மாதிரி நமக்கு ஒரு நம்பிக்கையாவது வரும். ஒரு டாக்டர் வந்திருக்கிறாரு, எம்பிபிஎஸ் படித்த டாக்டர். அவர் கிளினிக்கில் ஏதோ ஒரு குழாய் ரிப்பேர் ஆகி தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு பிளம்பருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கிறார். அவர் ஒரு வாரம் பத்து நாள் அப்படியே ரொம்ப பிஸியாக இருக்க மாதிரி காமிச்சிட்டு சாவகாசமாக வந்திருக்கிறார். ஏ இது ஒழுகுதியா என்னையா பாரு அப்படின்னு. அவர் பத்து நிமிஷம் அதில் தான் பார்த்துட்டு எதையோ மாட்டினாரு, எதையோ பிடுங்கினாரு, எதையோ ஒட்டுனாரு. சார் சரியாயிடுச்சு, ஆயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு இருக்கிறார். டாக்டர் மிரண்டுட்டாரே, எம்பிபிஎஸ் படிச்சிருக்கிறேன்டா, நான் கூட பத்து நிமிஷத்தில் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியல. அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறார், அதனால தான் டாக்டர் நான் என் டாக்டர் வேலையை விட்டுட்டு பிளம்பராக மாறிட்டேன், உங்களுக்கு வேணும்னா வாங்க இடம் இருக்குது அப்படின்னு. சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும், இல்லை வேறு வழியே இல்லை.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Detroit Kalyanamalai சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு தொடர்கிறது.
நம்ம ஊர்லங்க பூவரசு மரம்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? எந்த மண்ணில் நட்டு வச்சாலும் அந்த வேரை இறுக பற்றி கொண்டு தன்னை எப்படியாவது வளர்த்துரும். நீங்கள் எல்லாருமே தமிழ்நாட்டில் வேப்ப மரம் நிற்கிற முற்றத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள். ஆனால் இந்த அமெரிக்க மண்ணில் வந்து ஒரு மேப்பிள் மரமாக உங்களை மாற்றிக்கொண்டு ஜெயித்திருக்கிறீர்கள் இல்லையா? அதுதான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வது. உலக வரலாற்றில் மாவீரன் அப்படின்னு ரெண்டு பேரை தான் சொல்வோம். ஒருத்தர் மாவீரன் நெப்போலியன், இன்னொருத்தர் மாவீரன் அலெக்சாண்டர். மாவீரன் நெப்போலியன் அவர் படைகளோட ஒரு நாட்டுக்கு போய் யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறார். பயங்கரமாக போர் நடந்துட்டு இருக்குது. தளபதி பதட்டமாக ஓடி வந்து சொல்றாரு, அரசே நம்ம மாட்டிக்கிட்டோம். என்ன மாட்டிக்கிட்டோம்? எதிரி படை நம்ம சுற்றி வளைச்சிட்டாங்க, அவ்வளோதான் மாட்டிக்கிட்டோம். நெப்போலியன் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அப்பாடா இப்போதான் சந்தோஷம், இனி எல்லா திசைகளிலும் நம்மால் சுட முடியும், வெற்றி நமக்குத்தான் என்று சொன்னார். வாய்ப்புகளில் இருக்கிற தடையை பார்க்கிறவன் தோல்வியாளன், தடைகளில் இருக்கிற வாய்ப்பை பார்க்கிறவன் தான் வெற்றியாளன் என்று அந்த மாவீரன் இந்த மண்ணில் நிரூபித்திருக்கிறான். ஸ்டீவ் ஹாக்கிங் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் எங்க படிச்சார்? லண்டன்ல முனைவர் பட்டம் வாங்கினவர். அவர் தான் அந்த பிளாக் ஹோல் பற்றியெல்லாம் பெரிய ஆராய்ச்சிகள் பண்ணி இந்த உலகத்துக்கு அறிவிச்சவர். பெரிய அறிவியலாளர், மிகப்பெரிய மிகச்சிறந்த விஞ்ஞானி. இருபத்தோரு வயசுல அவருக்கு ஏஎல்எஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு தசை அழற்சி நோய் வந்துருச்சு. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தசை அப்படியே செயலிழந்து அவரால் அசைய முடியாது, நகர முடியாது, ஒன்றுமே செய்யாமல் இன்னும் சில ஆண்டுகளில் இறந்து போயிடுவாருன்னு பெரிய டாக்டர்களே சொல்லிட்டாங்க. எத்தனை வயசுல? இருபத்தோரு வயசுல இன்னும் சில ஆண்டுகளில் இறந்துருவான்னாங்க. ஆனால் அவர் எழுபத்தாறு வயசு வரைக்கும் வாழ்ந்தார். அந்த ஸ்டீவ் ஹாக்கிங் அறுபத்தி மூணு வயசாக இருக்கும்போது அவரை ஒரு டிவியிலேருந்து பேட்டி எடுத்தாங்க. அந்த அறுபத்தி மூணு வயசாக இருக்கும் போதே அவருக்கு கழுத்துக்கு கீழே எல்லாம் செயலிழந்துருச்சு, முகத்திலையும் எல்லாம் செயலிழந்து வலது கண் இமை மட்டும்தான் செயல்படும். அவரை பேட்டி எடுக்க கூட்டு வர்றாங்க. அந்த ஒரு இமை துடிப்பை வைத்து ஒவ்வொரு இமை துடிப்புக்கும் ஒவ்வொரு எழுத்து அப்படி வச்சு அவர் கம்ப்யூட்டரில் மாணவர்களுக்கு பாடம் நடத்துகிறாரு, புத்தகங்கள்லாம் போடுறாரு. இப்போ அந்த பேட்டி எடுக்கிற பெண் கேட்குறாங்க, இப்போது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஸ்டீவ் ஹாக்கின் அந்த கண் இமைகளால் பதில் சொல்லுகிறார், முன்னை விட இந்த வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த அம்மாவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. இந்த சூழலில் கூட இப்படி ஒரு பதிலை உங்களால் எப்படி சொல்ல முடிகிறது? அதற்கு அவர் பதில் சொன்னார், உங்களிடம் நீங்கள் எதை இழந்திருக்கிறீர்கள் என்பதல்ல உங்கள் மகிழ்ச்சி, உங்களிடம் எது மிச்சம் இருக்கிறதோ அதுதான் உங்களுடைய மகிழ்ச்சி. நம்ம எப்பயுமே இழந்ததையே நினச்சி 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 நொந்து போகிறது. ஆனால் கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு இருக்கிறதே அப்படின்னு நினச்சோம்னா அந்த வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். ஒரு ஆப்பிரிக்க பழமொழி ஒன்று உண்டு. அது ஆப்பிரிக்க காட்டில் சூரியன் எழும்போது, ஆப்பிரிக்க காட்டில் அதிகாலை சூரியன் எழும்போது ஒரு சிங்கம் எழும், ஒரு மானும் எழும். சிங்கம் மானை விட வேகமாக ஓட வேண்டும், அப்போதுதான் அது உயிர் வாழ முடியும். மான் சிங்கத்தை விட வேகமாக ஓட வேண்டும், அப்போதுதான் அது உயிர் வாழ முடியும். நீங்கள் மானாக இருந்தாலும் சரி, சிங்கமாக இருந்தாலும் சரி, அதிகாலை எழுங்கள், ஓடத் தொடங்குங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வது நல்லது, கை தட்டும் போதே பேச்சை முடித்துக் கொள்வது மிக மிக நல்லது. நன்றி, வணக்கம்.
பன்னெண்டு நிமிஷத்துல மிகச்சரியாக பேசி இத்தனை கைத்தட்டல்கள் வாங்கிய கவிதாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். அடுத்து நம்மிடையே பேச வருபவர் திரு sujith kumar. அவர் என்ன வேலை செய்கிறார் என்பது அது ஒரு பக்கம், ஆனால் அதை தாண்டி தன்னுடைய மனதிற்கு உகந்ததாக அவர் அதை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய விஷயம். வாழ்க்கைக்காக தன்னுடைய பணியையும் தன்னுடைய மனதிற்கு பதில் சொல்வதற்காக மாற்றம் என்னும் அறக்கட்டளையும் நடத்தி வருபவர் திரு sujith kumar. அதன் சிறப்பு என்ன? நீங்கள் நிறைய ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. மூவாயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு, முதல் தலைமுறை மாணவர்களுக்கு, வாழ்க்கையின் விளிம்பில் இருக்கும் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த கல்வியை அளித்து அவர்களுக்கான மிக நல்ல பணியிலும் அவர்களை அமர்த்தி நம்மாலும் ஜெயிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையை அவர்கள் பெற்றது மாத்திரமல்லாமல் அவர்களை சுற்றி இருக்கும் அனைவருக்கும் அந்த நம்பிக்கையை விதைக்கும் பணியை அந்த குழந்தைகள் செய்கிறார்கள் என்றால் அதற்கான விதை தோன்றியது திரு சுஜித் அவரிடமிருந்து. அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சு. பேச வருகிறார் திரு sujith kumar அடுத்த வாரம்.
லோ பிபியை ஹை பிபி ஆக்கணும் அப்படின்னா ஸ்கூல் வாட்ஸ்அப் குரூப் எடுத்து படிச்சு பாருங்க. உடனே இன்ஸ்டண்ட்டாக பிபி வரும். சொயின்னு.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் Kalyanamalai dot com.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.